மேசராசி என்பர்களே, மேசராசிக்கு செப்டம்பர் மாதம் பிரமாதமான பலனை தரணும். ஏன்னா ராசிக்கு அதிபதி செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கிறாரு ஏழாம் பார்வையா, குறிப்பாக பதிமூணாம் தேதிக்கு மேலே தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். எதெல்லாம் தடைப்பட்டிருக்கோம் அப்படின்னா, பூமி நிலம் வாங்கிறது, வாகனங்களை மாற்றி அமைக்கிறது, வீடு கட்டுறது, வீடு கட்டுறதுல இருக்கக்கூடிய சிக்கலை நிவர்த்தி பண்ணுறது, இதற்கான வாய்ப்புகள்லாம் பகவான் செவ்வாய் உங்களுக்கு அற்புதமான பலனை தருவார். ஏன்னா பூமி நாயகன், சகோதரகாரகன், அதுக்கடுத்தது நமக்கு இருக்கக்கூடிய அந்த தனகனக வாகன வஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய தனம் கணம் அப்படின்னா தனம்னா செல்வம், வாகனம் அப்படிங்கிறது கனகம் அப்படின்னா தங்கம். இதெல்லாம் நமக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய மேஷ மாசமாக மேஷராசி என்பதற்கு அமையுது. ஆக இந்த மாதத்தில் மேஷராசி என்பவர்கள் என்னெல்லாம் நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நமக்கு வந்து அனுகூலமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உங்களுக்கு வாழ்க்கையில் மிக சிறந்த ஒரு வளர்ச்சி இருக்கும். ஏன்னா ஏழரை சனிங்கிற மாதிரி நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. ஏழரை சனிங்கிறது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த செப்டம்பர் மாதத்தில் என்ன வய தெய்வங்களை வழிபடலாம் அப்படிங்கிறவர்கள் முருகபெருமானை தான் வழிபடணும், வேறு வழியே இல்லை.